நேத்து நைட்டு இந்த படத்தை பார்த்துட்டு நான் எப்பையெல்லாம் கண்ணை மூடி தூங்குறனோ அப்பையெல்லாம் இந்த படத்துல வர்ற ஒரு பணம் கழுத்தை அப்படியே பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சுங்க. அந்த அளவு பயங்கரமான படம் இந்த படம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ரிலீஸ் ஆன the Autopsy of Jane Doe. Story என்னன்னா, இந்த படத்தோட ஹீரோவும் அவங்க அப்பாவும் போஸ்ட்மார்ட்டம் பண்றவங்க. இவங்க ரெண்டு பேரும் நைட் ஷிஃப்ட்ல வேலை பாக்குறாங்க. அப்ப ஒரு லேடியோட பாடி அட்டாப்சிக்காக வருதுங்க. வந்ததுக்கு அப்புறம் இவங்க அந்த பாடிய அட்டாப்சி பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நடக்கிற திகிலான விஷயங்கள் தாங்க இந்த படத்தோட கதை. இவங்க அந்த பாடிய அறுக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் லைட்ஸ் எல்லாம் அப்படியே உடைய ஸ்டார்ட் ஆகுங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த ரூமே பிளாக்கா மாறிடும். அங்க பிணங்கள் வச்சிருக்க அறதானே, அந்த பிணங்கள் எல்லாம் திடீர்னு காணா போயிருங்க. அதுலயும் குறிப்பா இந்த மூஞ்சில இந்த இடம் மட்டும் இல்லாம ஒரு பணம் இருக்குங்க. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் காலுல ஒரு மணியை கட்டி விட்டுருப்பாங்கங்க. அது நடந்து வரும்போது டின் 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 அப்படின்னு சவுண்டு வரும். அதை கேட்டதுக்கு அப்புறம் நான் படுத்திருக்க ரூம்லயுமே அந்த சவுண்டு கேட்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். சத்தியமா பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க மட்டும் இந்த படத்தை பாருங்க. இந்த படம் வந்து அமேசான் பிரைம்ல இருக்கு, நெட்ஃபிளிக்ஸ்லயும் இருக்கு. இந்த படத்தை மட்டும் நீங்க பார்த்துட்டு நீங்க நிம்மதியா தூங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுங்க.